இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவையான ப்ரான் ஃப்ரைட் ரைஸ். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு ப்ரான் வந்து 250 கிராம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 table spoon red chilli powder, 1/4 teaspoon மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா அல்லது கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் இதை சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. 1 table spoon ginger garlic paste அதையும் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. நமக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி இதோட கேரட், கார்ன், கொடமிளகாய் இதை தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிளை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆகணுன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த ப்ரானை வந்து இதில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 3 முட்டையை சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ப்ரான் ஃப்ரை பண்ண ஆயில்லையே இந்த எக்கை வந்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து இதோட 4 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஸ்ப்ரிங் ஆனியனோட அந்த தண்டு பகுதி அதையும் சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட், கார்ன், குடமிளகாய் இதையும் சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இதோட இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. காய்கறிகள் வந்து வேகணும். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரானையும் எக்கையும் இதோட சேர்க்கணும். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட வடித்து வச்ச 1 கப் சாதம் அதையும் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸில் குக் பண்ண சாதத்தை இதோட சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். எப்போவுமே வெரைட்டி ரைஸ் செய்ய சொல்ல சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இறக்கிருங்க. இதை வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் நம்ம வந்து கொடுக்க சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.